Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஓர் நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வில் என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு அனைவரும் காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அனைவருக்கும் வெற்றிகள் உண்டு. இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பல வெற்றிகள் காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா மீண்டும் ஒரு முறை அந்த வெற்றியுடன் நம்ம ஒரு நிகழ்ச்சி கொண்டாடுவோம் சொல்லி உங்கள் அனைவருக்கும் வெற்றிகள் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்போட இந்த நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த நிகழ்ச்சி பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கணும் அப்படின்னு நம்மளும் இறைவனை வேண்டிப்போம். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம காணக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஔவையார் பாட்டி அவர்களுடைய அக்கா மகளான சாந்தவை அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஔவையார் பாட்டி துறவரம் மேற்கொண்டு அவங்க வந்து காடு மலை தெய்வங்கள் அப்படின்னு வலம் வந்தாலும், தெய்வ சக்தி கொண்ட ஒரு பெண்மணியாக அவங்க இருந்தாலும் அவங்களுடைய பாசம் சாந்தவி மீது இருந்திருக்கு. சாந்தவியை அவங்க வந்து அதிகமா பார்க்க முடியல, சாந்தவி கூட பேச முடியல அப்படின்னாலும் அவங்களோட இறப்புக்கு முன்பே சாந்தவியோட இறப்பு நடக்குது. சாந்தவியோட இறப்பை தாங்கி கொள்ள முடியாம இறைவனிடம் சண்டையிட்ட ஔவையார் பாட்டி, அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, சாந்தவியோட இறப்பு இயற்கையாக நடக்கல, ஒரு நாகம் கடித்ததால் சாந்தவி இருக்கிறாங்க. இதனால் கோபமும் உக்கரமும் கொண்ட ஔவையார் பாட்டி தன்னுடைய மகளை மீட்டெடுக்கணும், என் அக்காள் மகள் உயிருடன் வரணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டுறாங்க. ஆனா அவங்க விதி முடிந்ததால் இறைவன் இதை செய்ய முடியாதுன்னு மறுத்த உடனே ஔவையார் பாட்டிக்கு பல கோபங்களும் பல வலிகளும் ஏற்படுது. அந்த கோபத்தில் ஔவையார் பாட்டி ஒரு பாலமரத்தடியில உட்கார்ந்ததா சொல்லப்படுது. அந்த பாலமரம் இன்னும் பழனியில இருக்கு. அந்த பாலமரத்தடியில இருக்கிறதா வரலாறுகள் சொல்லப்படுது அப்படின்னா இது மிகையாகுமா? ஆமாங்க, வாங்க சாந்தவை அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் வீடியோவை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். ஔவையார் பாட்டியின் உயிரான அக்காள் மகள் சாந்தவி அவர்களுடைய ஆன்மா இருக்கா? அவங்களுடைய அக்காள் மகள் சாந்தவி அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நீங்கள் உங்கள் சின்னம்மா ஆன ஔவையார் பாட்டியின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தீர்கள்? உங்கள் சின்னம்மாள் ஔவையார் பாட்டியை பற்றி நீங்க சொல்லணும்.
சாந்தவை, நீங்க வணங்கிய கடவுள் எது? சாந்தவை, நீங்கள் வணங்கிய கடவுள் எது? நீங்கள் ஆசையாக வணங்கிய கடவுள் எந்த கடவுள்? சாந்தவை, சாந்தவை, நீங்க வணங்கிய கடவுள் எந்த கடவுள்? நீங்க வணங்கிய கடவுளை பற்றி சொல்ல முடியுமா சாந்தவை? நீங்கள் வணங்கிய கடவுள் பற்றி எங்களிடம் கூற முடியுமா சாந்தவை? உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்களின் ஆத்மாவுடைய குரலுக்காகவும் காத்து கொண்டிருக்கிறோம். ஒலிக்கட்டும் கம்பீரமாக சாந்தவை ஆத்மாவுடைய குரல். சாந்தவை, உங்க குரல் ஒலிக்கட்டும். சாந்தவை, தயவு செய்து உங்கள் குரல் ஒலிக்கட்டும். இப்போ உங்களுடைய முற்பிறவி ஆத்மா எங்க இருக்கு? இப்போ உங்களுடைய முற்பிறவி ஆத்மா எங்க இருக்கு? நீங்க இப்போ உங்களுடைய முற்பிறவி ஆத்மா எங்க இருக்கு? காத்து உங்களுடைய ஆன்மா மறுபிறவி எடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. மறுபிறவியை விரும்பல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆன்மா பல கேள்விகளுடன் அந்த இறைவனிடம் கோபத்துடன், இறைவன் மேல் கோபம் கொண்ட ஒரு ஆத்மா சாந்தவை ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. எதனால் இறைவன் மீது கோபமாக இருக்கு? சாந்தவை அவர்களுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல், சாந்தவை அவர்களுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள முடியாததான் ஔவையார் பாட்டி இறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களோட இறப்பை அவங்களால தாங்கிக்க முடியல அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. அது எந்த வகையில சாத்தியம்? உங்களுடைய இறப்பை ஔவையார் பாட்டி கடவுளிடம் உங்களுக்காக சண்டையிட்டது உண்மையா? ஔவையார் பாட்டி உங்களிடம் சண்டையிட்டது உண்மையா? சாந்தவை பிறக்கும் பொழுதே ஔவையார் பாட்டி பேச வைத்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா? நீங்கள் குழந்தையிலேயே உங்களை பேச வை நீங்க விநாயகர் வழிபாடு மிகவும் அற்புதமாக பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஔவையார் பாட்டியால் சொல்லப்படுது. அது உண்மையா? விநாயகர் சாந்தவை மாதிரி ஒரு பெண் விநாயகர் வழிபாடு யாராலும் செய்ய முடியாது இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா? அந்த அளவுக்கு விநாயகர் மீது பக்தி கொண்டவரா நீங்க? விநாயகர் மீது அந்த அளவுக்கு பக்தி கொண்ட ஒரு மங்கையா நீங்க? அந்த அளவுக்கு விநாயகர் மீது பக்தி கொண்ட மங்கையா சாந்தவை? சாந்தவை விநாயகர் மீது பக்தி கொண்ட ஒரு மங்கையா? எப்படி விநாயகரை வழிபட்டால் சங்கட சக்தி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்படி விநாயகரை வழிபட்டால் நம்ம பிரச்சனைகள் தீரும்? விநாயகரை முழுமையாக அவருடைய அருளை பெற எந்தவாறு வழிபட வேண்டும்? விநாயகருடைய அருளை பெற எப்படி வழிபட வேண்டும்? உங்களுடைய கருத்து என்ன சாந்தவை? உங்களுடைய சின்னம்மாள் ஔவையார் பாட்டி பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அவங்களுடன் நீங்கள் இருந்த நாட்கள் எப்படி இருந்தது? அவங்க உங்களை பார்க்கும் நாட்கள் எப்படி இருந்தது? அவர் ஔவையார் பாட்டி இறை வழிபாட்டிலையும் துறவரம் மேற்கொள்ள காரணம் என்ன? ஔவையார் பாட்டி இறைவனிடம் சரணடைய காரணம் என்ன? இறைவனை தேடி வலம் வர காரணம் என்ன? இறை சக்தி அவங்களுக்கு அதிகமாக உள்வாங்க காரணம் என்ன? எதுவாக இருந்திருந்தது அந்த காலகட்டங்களில்? காத்து கொண்டிருக்கிறோம்.
ஒளவையார் பாட்டியின் குடும்பம் ஏழ்மையான குடும்பமா வசதியான குடும்பமா? ஒளவையார் பாட்டியின் குடும்பம் ஏழ்மையான குடும்பமா வசதியான குடும்பமா? ஒளவையார் பாட்டியுடைய குடும்ப சூழ்நிலை அப்ப எப்படி இருந்தது? சாந்தவிக்கு திருமணம் நடந்ததா? உங்களுக்கு திருமணம் நடந்ததா? உங்களுக்கு திருமணம் நடந்ததா? உங்களுடைய இறப்பு பற்றி முன்கூட்டியே கணித்த ஒளவையார் பாட்டி தன்னுடைய மகளுடைய இறப்பு நடக்கக்கூடாது, அவங்க உயிர் பெறணும், அவங்க வாழணும் அப்படின்னு இறைவனிடம் மண்டியிட்டதாக சொல்லப்படுது. அப்படி மண்டியிட்டும் இறைவன் மனமிறங்காமல் உங்களை நாகம் தீண்டி இறந்ததாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? விதியை மதியால் வெல்ல, விதியை மதியால் வெல்லணும் அப்படின்னு நினைச்சா அந்த மதியால இந்த விதியை வெல்ல முடியலையா? அன்றைய காலத்தில் திருமண சடங்கு, அன்றைய காலகட்டங்களில் திருமண சடங்குகள் எப்படி இருந்தது? அன்றைய காலகட்ட திருமண சடங்குகள் எவ்வாறு இருந்தது? அன்றைய காலகட்ட திருமண சடங்குகள் எல்லாம் மனநிறைவாய் இருந்ததா? நீங்கள் இறைவனை நேருக்கு நேர் சந்தித்தீர்களா? உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்ததா? உங்களுக்கு இறைவனை நேருக்கு நேர் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததா சாந்தவி? உங்களுக்கு இறைவனை நேருக்கு நேர் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததா சாந்தவி? உங்களுடைய பக்தியின் காரணமாக உங்கள் விநாயகர் உங்களுக்கு காட்சி அளித்தாரா?
உங்கள் உயிரை திருப்பி கேட்கும் முன் உங்களுக்கு வாழும் வரத்தை நீங்கள் இறைவனிடம் கேட்கும் பொழுதும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த பதில் என்ன? நீங்கள் வணங்கிய விநாயகரும் உங்களை வந்து காப்பாற்ற வரலையா? உங்களுக்கு கருணை காட்டலையா? மீண்டும் மறுபிறவி எடுக்க உங்களுக்கு ஆசையா? மீண்டும் மறுபிறவி எடுக்க உங்களுக்கு ஆசை இருக்கா? இந்த உலகத்திற்கு மீண்டும் வரணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் சாந்தவை. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். சாந்தவை கிட்ட இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. இன்னும் நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம தேட வேண்டியது இருக்கு. இன்னும் நீங்க தேடக்கூடிய விடயங்கள், நீங்க தேடக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த கேள்விகளும் அடுத்த பாட்டில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக இந்த ஒரு நிகழ்வை மீண்டும் ஒரு முறை கொடுக்க உங்களுடைய கேள்விகள் இடம்பெற நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much மக்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you so much. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை வணக்கங்கள் கூறி மீண்டும் ஒரு முறை விடைபெற்றாலும் நல்ல நிகழ்வுடன் மீண்டும் சந்திப்போம் என்கிற நம்பிக்கை நம்ம இடத்துல பயணிக்குது. பாய்.